ஒரு பெரிய ஹீரோனா ஸ்க்ரீனில் வரவங்க மட்டும் கிடையாது. ஒரு சாதாரண டீ கப், ஒரு கப் டீக்காக ஒருத்தரோட வாழ்க்கையவே மாற்றுறவங்களும் ஒரு ஹீரோ தான். அது ஏன் தெரியுமா? அது ஏன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மும்பையில் ராஜேஷ் என்கிற ஒரு தொழிலதிபர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. அது என்ன பழக்கம்னா, தினமும் ஒவ்வொரு காலையுமே ஒரு சின்ன டீ கடைக்கு முன்னாடி நின்று ஒரு கப் டீயை குடிப்பாரு. அதுதான் அவருடைய பழக்கம். ஒரு நாள் அவர் அதே கடைக்கு முன்னாடி நின்று டீ குடிக்கலான்னு போய் பார்க்கும்போது அந்த கடை மூடி இருந்தது. அதை பார்த்து அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பக்கத்துல இருந்த கடை உரிமையாளர்கிட்ட போய் கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் இன்னும் கடையை திறக்கல அப்படின்னு அவர் கேட்டாரு. அதுக்கு அந்த மனிதர் கண்கள்ல நீருடன் சொன்னாரு, சார், என் பையனுக்கு இப்போ ரொம்ப அவசரமா ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஆனா என்கிட்ட சுத்தமா காசே இல்லை. அதனால நான் இந்த கடையை விற்று கிடைக்கிற காசுல என் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணலான்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு அவர் ரொம்ப அழுதுகிட்டே சொன்னாரு. இதை கேட்ட உடனே ராஜேஷ் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. உடனே காருக்குள்ள போயிட்டு ஒரு கவரை எடுத்துட்டு வந்து அந்த கடை உரிமையாளர்கிட்ட கொடுத்தாரு. ராஜேஷ் சொன்னாரு, இந்த பணத்தை நீங்க உங்க பையனோட ஆப்ரேஷனுக்கு வச்சுக்கோங்க, ஆனா அதுக்கு பதிலா இந்த கடையெல்லாம் மூடிடாதீங்க. அதுக்கு பதிலா எனக்கு ஒரே ஒரு கப்புல டீ மட்டும் தினமும் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த நிமிஷம் அந்த கடை உரிமையாளர் ரொம்ப அழுதுட்டாரு. அவர் அந்த ராஜேஷ் கிட்ட கேட்டாரு, சார், நீங்க எதுக்கு எனக்கு இவ்வளோ உதவி செய்றீங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. அதுக்கு ராஜேஷ் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நான் 15 வருஷமா இங்க டீயை குடிக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் உங்களோட துயரத்தை குடிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த நாள் முதல் எல்லாருமே ராஜேஷை மனசுக்குள்ள ஒரு ஹீரோன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே நாளைக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியோட சந்திக்கிறேன். Thank you friends.